உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய அளவில்லாத அன்பின் நாமத்தினால் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் அளவில்லாமல் அவர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய இரக்கம், அவருடைய தயவும் நிமித்தமாக நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வழிகளை சுவாமி நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அதிகமாக நாம் மகா பரிசுத்தம் உள்ள தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வது மிகப்பெரிய அவசியம். என்ன தெரியுங்களாங்க? ஞானத்தையும் புத்தியும் நம்ம ஆண்டவர்கிட்ட ரொம்ப அதிகமாக கேட்கணும். இந்த கடைசி காலங்களில நம்ம நிறைய பேர் சில நேரங்கள் ஞானத்தை தவற விடுகிறோம், புத்திகளை தவற விட்டு விடுகிறோம். அது நிமித்தமாக நிறைய இழப்புகளையும் நிறைய பிரச்சனைகளையும் நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் நம்ம சந்தித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? உண்மைதானே? பாருங்க, ஐயோ புத்தி இல்லாமல் இந்த வேலையை பண்ணிட்டேனே, ஐயோ புத்தி இல்லாமல் நான் கடனை வாங்கிட்டேனே அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம்? ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த பிரச்சனைக்கு மூல காரணம் எதுவாக சொல்லப்படுறாங்க? புத்தி இல்லாமல் ஞானம் இல்லாமல் இதை செஞ்சிட்டேனே இல்லையா? அப்போ நம்ம உலகத்துல எவ்வளவு செல்வத்தை செழிப்பை சேர்த்து கொண்டிருந்தாலும் சரி, ஆனா அதற்கு எல்லாவற்றுக்கும் நல்ல ஞானமும் நல்ல புத்தியும் நமக்கு தேவை. அது நமக்கு எங்கிருந்து வரும்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல தான் நமக்கு அந்த ஞானமும் அந்த புத்தியும் நமக்கு கொடுக்கும். அழகாக வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரத்துல 16வது வசனங்கள் இவ்விதமான சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியுது. பொன்னை சம்பாதிப்பதை பார்க்கிலும் ஞானத்தை சம்பாதிங்க, எவ்வளவு உத்தமமானது. வெள்ளியை சம்பாதிக்கிறதை பார்க்கிலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுங்கள், எவ்வளவு மேன்மை. இப்போ நமக்கு ரெண்டும் ஞானமும் புத்தியும் மிகவும் அவசியம். அதான் புத்தி உள்ள ஸ்திரீயே பூரண புருஷர்களே, ஞானத்தில் சிறந்தவர்களே, அறிவின் ஆற்றல் உள்ளவர்களே அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம். நம்முடைய பிள்ளைகள் நல்லா படித்து இருந்துச்சுன்னா நம்ம பலர்கிட்ட என்ன சொல்லுவோம், என் பிள்ளைக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தை கொடுத்துருக்கிறார். மற்றவங்க நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, இல்லைப்பா அவன் பிள்ளைக்கு நல்ல ஞானத்தை கொடுத்துருக்கான், திறமையாக ஆடுறான், திறமையாக நடந்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் மிக அவசியம் ஞானம். அதனால நம்ம ஞானத்தை தவற வர்றதுனால தான் பல துர்குணமான ஆலோசனைக்கு நம்ம அடிமையாயிடுறோம். சிந்திக்க மாட்டோம். ஒருத்தர் சொன்ன சட்டுன்னு நம்பிடுறோம், அதை ஆழமாக ஆராய மாட்டோம். இந்த ஞானம் புத்தி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், ஒருத்தங்க பேசுறது இவங்க உண்மை பேசுகிறாங்களா பொய் பேசுகிறாங்களா, இல்லை அவங்க சுயநலத்துக்காக பேசுகிறாங்களா, இல்லை அவங்க ஒரு நல்ல நட்பை பிரிக்கிறதுக்காக பேசுகிறாங்களா. ஒரு வேளை நீங்கள் ஒரு சகோதர சகோதரியும் ரெண்டு பேரும் நல்ல க்ளோஸாக ஃப்ரெண்டாக இருக்கலாம், நல்ல கடவுளுடைய கிருபைக்குள்ளே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். அப்போ சில டைமில் ஏதோ ஒரு சின்ன ஒரு கசப்பு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம அதை யோசிக்க மாட்டோம். இன்னொருத்தங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க நமக்கு அகென்ஸ்டாக பேசும்போது நம்ம என்ன பண்ணுறோங்க, நம்ம ஞானத்தையும் புத்தியும் தவற விட்டுறோம். அதனால இந்த நட்பை பிரிஞ்சு போகிறது. பார்த்துருக்கீங்க இல்லையா? எவ்வளோ பேருடைய நட்புகள் பிரிவதற்கு காரணம் இந்த ஞானம் புத்தி இல்லாதனால தான். யோசிக்கிற தன்மை இல்லை, சிந்திக்கிற தன்மை இல்லை, சொல்கிற காரியம் உண்மை இருக்குமா பொய் இருக்குமான்றது அந்த எண்ணமே கிடையாது நம்முடைய வாழ்க்கையில். கணவன் மனைவிக்கு ஒரு பிரச்சனை வந்தால் யாராவது ஒரு காரியத்தை சொல்லிட்டா என்ன பண்ணுறோம், உடனே நம்ம யோசித்து உடனே டைவர்ஸ் கேஸ்ன்னு ஓடிடுறோம். அதை புத்தியாக ஞானமாக யோசிங்க, ஜெபம் பண்ணி பாருங்கள். என் கணவர் இப்படி செஞ்சிருப்பாரா, என் மனைவி இப்படி செஞ்சுருப்பாங்களா, செய்வதற்கான வாய்ப்பு இல்லையே, எதனால் இந்த மாதிரி பிரச்சனைக்கு அவருக்கு வந்தது அப்படின்னு நீங்கள் அதை ஆராய்ந்து ஞானமாக நீங்கள் யோசித்தீங்கன்னு வச்சிங்களேன், நிச்சயமாக அதுலேருந்து இயேசு சாமி கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல விடுதலையும் ஒரு பதிலும் கிடைக்கும். நம்ம மனுஷன் சொல்கிற காரியத்தை தான் ரொம்ப நம்புகிறோம். மனுஷன் நிறைய பித்தலாட்டம் பொய் பேசுகிறவங்க, நம்ம நல்லா இருந்தாலே பிடிக்காதது இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க சிந்திச்சு பாருங்க. நல்லா பைபிளை படிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஏசப்பா உங்களுக்கு ஏற்ற ஞானத்தையும் புத்தியும் அறிவும் கொடுத்து உங்களை அழகாக அழகாக தெளிந்த நீரோடையாக அவர் நடத்துவார். நிறைய நட்புகள் பிரிவதற்கு காரணம் என்ன? நிறைய சபை மக்கள் பிரிந்து போவதற்கு காரணம் என்ன? நிறைய சகோதர சகோதரி பிரிவதற்கு காரணம் என்ன? இந்த புத்தியும் ஞானமும் இல்லாதனால தான் சொல்கிற வார்த்தை கேட்குறோம், கோல் சொல்கிற வார்த்தை கேட்குறோம். ஒருத்தரை குறித்து பேசும்போது அது என்ன பண்ணுறாங்க, பெருசாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம ஞானத்தையும் நம்ம புத்தியும் நம்ம தவற விட்டுறோம்.
அதனால ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மிகுந்த கவனத்தோடு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இன்னும் என்னை ஞானத்தினாலும் புத்தினாலும் நிரப்புங்கப்பா. என் வாழ்க்கையும் என் தெய்வ சமூகத்தையும் ஊழியங்களிலும் திருச்சபைக்குள்ளும் நான் மிகுந்த ஞானமும் புத்தியாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த கிருபை தாங்கன்னு கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் நடத்துவாராக. ஆமென், ஆமென். God bless you.